இந்த பட்ஜெட்டுக்கு இந்த அளவு கண்டிஷன்லாம் வண்டி இருக்குமாங்கிறது தெரியல. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம் வண்டி. இது லோ பட்ஜெட் வண்டி தான். தோஸ்துலேயே பதினெட்டு லோ பட்ஜெட்டாக தரேன் இந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு மூன்றரை டன்னு நாலு டன்னு லோடு ஏற்றுறோம், மூன்றரை டன்னு லோடு ஏற்றுறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். வண்டி தரமாக இருக்கும். இந்த வண்டிக்கு மூணு ஐம்பது முடி லோன் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கச்சிட்டி டிஏ இன்ஜினு, சென்சார் இல்லாத வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷனு ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கிறதுல லோ பட்ஜெட் தோஸ்து இந்த வண்டி மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு. வண்டி ரேட்டு இருக்க கண்டிஷனுக்கு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நல்ல வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம மதுரா கார்ஸ் மதுரை ஒத்த கடைக்கு வாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டிகள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லைனில் ஓட்டலாம். ஒரு லோ பட்ஜெட் டாடா ஏசி பார்க்கலாம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னா ஓனர் மூணு ஓனர்னா எஃப்சி ஒரு வருஷம் ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, டயரு ரெண்டு டயரு பேக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும், ஃப்ரண்ட் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு ஒன் இயரு. வண்டி தெளிவாக இருக்கும். லோ பட்ஜெட் டாடா ஏசி. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த அளவு கண்டிஷன்லாம் வண்டி இருக்குமாங்கிறது தெரியல. நம்மக்கிட்ட வண்டி தெளிவாக இருக்குது. வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரரூவா கோட் பண்ணுறோம். ஏன் இன்னும் இன்னும் கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச நேசிபிள் ப்ரைஸ் தான் சொல்கிற ப்ரைஸ் இல்லை. எங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ கம்மியாக கொடுக்குமோ கம்மியாக தரோம். வந்து நேரில் வந்து மதுரை ஒத்தக்கடை மதுரா கார்ஸ் வந்து பாருங்கள், வண்டி பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். லோ பட்ஜெட் டாடா ஏசி வண்டி எடுக்கணும், லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு ஆசை விருப்பம் உள்ளவங்க வந்து எடுங்க, வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். தோஸ்து பார்க்கலாம்னா இது நாலு போல்ட்டு தோஸ்து, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டி கேபினி எல்லாமே சுத்தமாக இருக்கும். கிலோமீட்டர் ஒரு ஒன்று பத்து கிட்ட ஓடி இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து எஃப்சி வந்து ஒரு இருபது மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஒம்பது மாதம் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். அதுக்கு கோட் பண்ணுற விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரா கார்ஸ் மதுரை ஒத்தக்கடை. எங்களால் எவ்வளோ முடிஞ்ச கம்மி பண்ணி கொடுக்கணுமோ கம்மி பண்ணி தரோம். இதுக்கு லோன் ஆப்ஷன் வந்து அஞ்சு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு லோடு ஓட்டலாம். எந்த வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இங்கேருந்து கொடுக்குற வண்டியில் நீங்கள் எந்த செலவு கழிக்கணும்னு இல்லை, எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்கோம். ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லோடு ஓட்டலாம். அந்த அளவு கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். நம்ம மதுரா கார்ஸ் மதுரை ஒத்தக்கடை வண்டி பார்க்குற இடம். இப்போ ஒரு டாடா ஏசி பார்க்கலாம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோரு. இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி வந்து ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். மதுரை நம்பர் தான். தொட்டி கேபின்னு டயரு ஏறு எல்லாமே சுத்தமாக இருக்கும்.
தொட்டியெல்லாம் புது தொட்டி, புது பிளை விட்டு, டயரு பேக் டயர் புது டயரு, தொட்டி பிளை விட்டுலாம் புதுசு தானே. வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. டயர் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கோம். பிஎஸ் ஃபோரு சாதா வண்டி தான், சென்சார் இல்லாத வண்டி தான். இன்டீரியல் பாருங்கள், இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். இந்த அளவுக்கு பதினெட்டு இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, வண்டி தெளிவாக இருக்கும். சீட்டு கவரு எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு லோன் வந்து லோ மூணு ஐம்பது முடி லோன் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரா மதுரா கார்ஸ், மதுரை ஒத்தக்கடை. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போனால் நீங்கள் எந்த வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. வண்டி எடுத்துகிட்டு போனால் சவாரி மட்டும்தான் ஓட்டலாம். அந்த அந்த கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி. நீங்கள் ஒரு ரூபா செலவழிக்கணும்னு அவசியம் இல்லை. வண்டி அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். லோனு மூணு ஐம்பது முடி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு மூணு ஐம்பது முடி லோன் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கச்சிட்டி, சென்சார் இல்லாத வண்டி தான். கச்சிட்டி ரேர் தான். வண்டி தெளிவாக இருக்கும், வந்து பாருங்கள். அடுத்து ஒரு பதினெட்டு பார்ப்போம். வண்டி இது லோ பட்ஜெட் வண்டி தான். தோஸ்துலேயே பதினெட்டு லோ பட்ஜெட்டாக தரேன் இந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து இருபத்தி மூணு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு பதிமூ பதினோரு மாதம் இருக்குது. இது கம்பெனி தொட்டியோட ஒரு இருக்குது. லைட் வெயிட் ஓடின வண்டி தான் இது. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு பாடி மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும். நம்ம இருக்க கண்டிஷனில் தான் விலை போடுறோம். இல்லை பாடி கட்டி கொடுக்கறனால அது பண்ணி கொடுப்போம், அது தனி சார்ஜஸ் வரும். நம்ம இருக்க கண்டிஷனுக்கு விலை போடுறோம். நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் கேட்குறோம். ஏதோ சின்ன வித்தியாசத்தில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு லோன் வந்து அஞ்சு லட்ச ரூபா லோன் பண்ணலாம் இந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி, நாலு போல்டு வண்டி தான், சாதா ஸ்டேரிங்கு. வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரா கார்ஸ், மதுரை ஒத்தக்கடை. நான் ஒரு பொலீரோ பிக்கப் பார்க்கலாம். இதுவும் டிஏ இன்ஜின் தான், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாதம் இருக்குது. டிஏ இன்ஜினு, ட்ரக்கு ப்ளஸ்ஸு, சின்ன வண்டி, பெரிய வண்டியில் சின்ன வண்டி. டிஏ இன்ஜினு, சென்சார் இல்லாத வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். Tyre condition tyre condition back tyre நல்லாயிருக்கும், ஃப்ரண்ட் டயர் நல்லாயிருக்கும். தொட்டி கேபினி கேபினி எல்லாமே சுத்தமாக இருக்கும். லோ பட்ஜெட் வண்டி மாதிரி தான். இதுக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் லோன் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி ஜென்யூனாக இருக்கும். வண்டி அடிபடாத வண்டி. தொட்டி கேபினியம்லாம் சுத்தமாக இருக்கும். வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்சாலும் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்கணுமோ கம்மி பண்ணி கொடுக்குறோம். உள்ள அந்த இன்டீரியர்லாம் பாருங்கள். கிலோமீட்டர் ஒன்றரை ஓடி இருக்குது. இது டிஸ்கெல்லாம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்கண்ணே. நார்மல் டிஸ்க் இல்லை, இது டிஸ்க் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. நம்ம லோடு ஏற்றுறதுக்கு ஒரு மூன்றரை டன்னு நாலு டன் லோடு ஏற்றுற மூன்றரை டன் லோடு ஏற்றுறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். வண்டி தரமாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்ல மாட்டீங்க. வந்த அளவுக்கு வண்டி அந்த அளவுக்கு இருக்கும். வந்து பாருங்கள். நம்ம சும்மா சொல்கிறதெல்லாம் வண்டியை பார்த்துட்டு நீங்கள் பேசலாம். ஏதாவது கம்ப்ளைண்ட், சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சொல்லலாம், நம்ம அதை செஞ்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன விருப்பத்தில் வண்டி வேணுமோ அந்த டெஸ்ட்டில் நம்ம வண்டி கொடுத்துடலாம். வண்டி எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை மதுரா கார்ஸு Madurai Othakadai. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்கணுமோ அவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறோம். நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழுனா டாடா ஏசி கச்சிட்டி வண்டி தெளிவாக இருக்கு. கச்சிட்டியெல்லாம் வெளிப்புள்ள வண்டி உள்ள வண்டி. கச்சிட்டியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கச்சிட்டி நிறையா பேர் விரும்புகிறீங்க, நிறையா பேர் கேட்குறாங்க. நம்மளால் வண்டி தான் கொடுக்க முடியல. வண்டி நிறையா வருது, ஆனால் நம்மளுக்கு கஸ்டமரே ரெகுலர் கஸ்டமரே அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு வண்டி கொடுக்க முடியல. வீடியோ அப்டேட் பண்ணுறதெல்லாம் ஒரு நண்பர்களுக்காண்டி தான் அப்டேட் பண்ணுறது. வந்து பாருங்கள் வண்டி. இது எஃப்சி இன்சூரன்ஸு ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை நம்பர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டி கேபினி எல்லாமே இருக்கும். கிலோமீட்டர் வந்து ஒரு ஒன்று சில்லற ஓடி இருக்குது. நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மதுரை ஒத்தக்கடை மதுரா கார்ஸ். ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா முடியும் இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு லோன் வசதி வந்து ஒரு மூணு லட்ச ரூபா முடியும் லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். கையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும். இது பதினாலுண்ணே, மூணு ஓனரு, லோ பட்ஜெட்டு தோஸ்து. லோ பட்ஜெட்டில் கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டு தோஸ்து இருக்குது. இது எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பத்தாம் மாதம் முடியும் இருக்குது. இன்னும் ஒரு ஏழு மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு ரெண்டு டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம். வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பாடி வேணால் பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை இருக்க கண்டிஷனில் கொடுக்கணும்னா இருக்க கண்டிஷனில் கொடுக்கணும். இருக்க கண்டிஷனுக்கு வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறோம். இது பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தா மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய் கேட்குறோம். பதினாலு மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு பத்தாம் மாதம் முடியும் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். பெயிண்ட் மட்டும் கம்மியாக இருக்குது. நம்ம பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோம்னா பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம். பெயிண்டிங் பண்ணி கொடுத்தோம்னா மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா கேட்குறோம். அதுலேயும் சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு லோன் ஆப்ஷன் வந்து மூணு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கிறதுல லோ பட்ஜெட் தோஸ்து இந்த வண்டி மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். இதோட நிறையா வண்டிகள் வரும். நம்ம எக்ஸ் இந்த கஸ்டமர் வண்டியும் சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ உங்கள் வண்டியை சேல்ஸ் பண்ணணும்னா கொண்டுட்டு வந்து நிப்பாட்டுங்க, நம்மளும் சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வண்டி நிறையா போட பார்க்குறோம், ட்ரை பண்ணுறோம். ஆனால் வண்டி இல்லை. இப்போ இருக்கிறதுல பாதி வண்டி நம்ம சேல்ஸ் பண்ணியாச்சு. பாதி வண்டி தான் இருக்குது. அந்த வண்டி மட்டும்தான் இப்போதைக்கு வீடியோ போட்டிருக்கோம். நேரில் வந்து மதுரை மதுரா கார்ஸ் Madurai Othakadai நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக தருவோம். வண்டி ரேட்டு இருக்க கண்டிஷனுக்கு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மதுரா கார்ஸ் Madurai ஒத்தக்கடையிலேருந்து பேசுகிறோம். நம்ம அட்ரஸ் எங்கன்னா நம்ம Madurai Othakadai, Madurai Othakadai R C C Mahal church, R C C Mahal, அதுக்கு ஆப்போசிட்டில் கோசமன்றம் ஃபைனான்ஸ் இருக்கும். கோசமன்றத்துக்கு ஆப்போசிட்டில் ஈஸ்வரி காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கும், அது உள்ளே இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது ஆஃபீஸு. நம்மள்ட்ட டாடா ஏசி இருக்குது, தோஸ்து இருக்குது, பிக்கப் இருக்குது, இன்ட்ரா இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் முடியும் எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ கம்மியாக பண்ணி தரமோ கம்மியாக பண்ணி தர்றோம். நேரில் வந்து பாருங்க. இது மட்டும் வண்டி இல்லை, இப்போதைக்கு வண்டி கம்மியாக தான் இருக்குது. இதை விட அதிகமாக வண்டி நம்மக்கிட்ட வரும். ரெகுலராக எப்போவுமே வண்டி நம்மக்கிட்ட எப்போ ஒரு இருபது வண்டி பதினஞ்சு வண்டி ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Mathura cars, Madurai Othakadai, R C C Mahal opposite, Eswari காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்க மதுரா கார்ஸ். நன்றி, வணக்கம்.